எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து யோகங்கள். ஆதியில் இருந்த யோகங்கள் என்னென்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துருவோம். ஆதியில் வந்து பல யோகங்கள் இருந்ததுங்க. யோகம் இன்றைக்கி இந்த இப்போ நம்ம தெரிஞ்சதில் வந்து குண்டலி யோகம், இந்த வாசி யோகம் மட்டும் தான், ரெண்டு யோகம் தான் மட்டும் தான் நமக்கு தெரியுது. ஆதியில் இருந்த யோகம் மட்டும்தான் பல யோகங்கள் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற யோகம் நம்ம ரெண்டு யோகம் தான் தெரிஞ்ச யோகம். ஆனால் ஆதியில் இருந்த யோகம் என்னென்னா கணபதி யோகம், அதாவது கணபதி பயிற்சி அந்த யோகம், கந்த யோகம், ராம யோகம், வாலி யோகம், அனுமான் யோகம், பத்ரகாளி யோகம். இது மாதிரி நீ பார்க்குறது என்னென்ன பெருமாள் யோகம், ஏழுமலையான், அதான் ஏழுமலையான் யோகம் அது பேர். இது மாதிரி பல யோகங்கள் இருந்தது. யார் யாரெல்லாம் இந்த யோகக்கலையை தனக்கு உணர்ந்ததை முன்னிறுத்தி பண்ணாங்களோ அந்த பேர் அவங்க அப்படியே வச்சுக்கினாங்க. இப்போ கணபதி யோகம், கணபதி யோகம்னா அதுக்கு ஒரு பயிற்சி, தோப்பகாலம் போடுற மாதிரி அது ஒரு யோகா பயிற்சி இருக்குது. அதுலேயும் எல்லாமே உன் மூளையை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு தான். எல்லா யோகமும் இந்த தலைவாசலை திறக்கிறதுக்கான பயிற்சி தான் அனைத்து யோகங்களும். தலைவாசல்னால் என்னது? நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு வாசப்படி வச்சு நம்ம உள்ளே வருமே தலைவாசல், அதே மாதிரி தான் உன் தலைக்குள்ளே ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசலுக்குள்ளே போனால் தான் நம்ம சொர்க்க வாசல்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த தலைவாசலுக்கு போகிற வழியை தான் யோகமாக பயிற்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு யோகம் என்ன யோகம்னா குண்டலி யோகம், வாசி யோகம் இப்போ தான் பிரதானமாக தெரியுது. ஆனால் இந்த யோகம்லாம் பல யோகங்கள் முன்னாடி பல டெக்னிக்கில் ஃபாலோ பண்ண பயிற்சி பண்ணி சொல்லி கொடுத்துருந்தான் இருந்தாங்க. இதுதான் ஒவ்வொரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களாக நிறைய ஸ்தலங்களாக இருக்கலாம், அங்கே பயிற்சி நடந்திருக்குது. இப்போ ராமேஸ்வரம், காசி, காசி யோகம் இதெல்லாம் வந்து அந்த அந்த இடத்துல அந்த யோக பயிற்சியை சொல்லி கொடுத்த இடங்கள் அதெல்லாம். ஒவ்வொரு ஸ்தலங்கள்லையும் இப்போ ஏழுமலையான் பெருமாள், சபரிமலை, இவங்கெல்லாம் அந்த யோகக்கலையை சொல்லி கொடுத்த இடம். அங்கே பாடசாலையை வச்சு நிறுவி யோகத்தை சொல்லி கொடுத்ததுனால தான் அந்த பேர் வந்து அவங்களுக்கு அப்படியே சொல்லப்பட்டது. ஆனால் எப்படி வேணாலும் உன் வாழ்க்கை கடைசி நேரத்தில் மாறும். ஆனால் யோகம் பண்ணிட்டுனா உன் உயிர் கீழே விழாது. அதுதான் பத்ரகாளி தலையை கையில் வச்சுருக்கோம், உடம்பு கீழே விழுந்துடும், ரத்தம் கூட கீழே விழாது. ரத்தம் தான் டிஎன்ஏ. திருப்பி நீ பிறக்க மாட்டேன்னு அர்த்தம் அது. அதான் பத்திரகாளி தலையில் வெட்டி தலையை கையில் வச்சுக்கிதுன்னா அதை கீழே தலையிலேருந்து விழுற ரத்தம் கூட ஒரு சட்டியில் பிடிக்கிற மாதிரி ஸ்டில் வச்சுருப்பான். ஏன்னா அந்த ரத்தம் கீழே வந்தால் மறுபடியும் நீ பிறப்பு பூமியில் என்ற தத்துவத்தை அந்த சட்டியில் பிடிச்சிட்டா நீ மறுபடியும் பூமிக்கு வரமாட்ட, நீ யோகத்தில் தலையை தலை கவசத்தை பார்த்தவன் என்ற அர்த்தத்துக்கு தான் இந்த பத்திரகாளி ஸ்டில்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ காளியில் என்னன்னா, நீ நினைக்கிறீங்க காளினா ஒரு கோபக்கார பெண்மணின்னு நினைக்கிறீங்க. இல்லை, காளினா காலியான இடம்னு அர்த்தம், சூன்யம்னு அர்த்தம். இதுதான் காளி என்ற பேர். பேரே காலி, அவ்வளோதான். காலினா சூன்யம்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.